தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக
வர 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 வர.
தாலாட்டி வளர்த்தாயப்பா.
தங்க மகன் என்பவனே தயவோடு என வளர்த்தாயே, அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா. என்னை நீ காப்பாயப்பா.
ஓய் அம்மா,
பாலூட்டி சீராட்டி பண்புடனே என்னை வளர்த்து அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா.
பாலூட்டி சீராட்டி பண்புடனே தாளாட்டி என்னை நீ வளர்த்தாயப்பா. என்னை நீ காப்பாயப்பா.
தங்க மகன் என்பவனே தயவோடு என வளர்த்தாய், அன்போடு வளர்த்தாயப்பா, பண்போடு வளர்த்தாயப்பா.
தங்கமணி என்பவனியே தளபதி என்பவனி தாளாட்டி வளர்த்தாயப்பா. என்னை நீ காப்பாயப்பா.
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே சீமானே, ஓயப்பா, ஓயா ராஜா, நீ பஸ்ல சீட் இருந்தா கூட உக்கார மாட்டியப்பா. நீ நின்னுக்கண தனப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியாடா.
அம்மா குழந்தை அழுது போற தொடையில மண்ணு வச்சு திரு. ஓயா ராஜா, ஓயா ஜேமா, எப்ப உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்?
ஏண்டா ஏண்டா சளி சிந்து கீழே மாட்டினா ஐஸ்கிரீம் டேய், இந்த ஐஸ்கிரீம் அப்படியே சப்பரி அதை போய் ஏன்டா நக்கல நக்கல?
நானா இதுதான் சாப்பிடுறேன்.
ஆ வேற என்ன?
ஓயா போற
ஏய் தோர
தோரியா, ஓயான் தோர, ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளியே, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லனா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய் டேய் ஓ ஏண்டா டேய்
அப்பா என் ராஜா, பெரும்பேர் கண்டிக்கண்ண ஒன்னே முன்னாடி என்னடா பங்காளி இதுக்கு அதுக்கும் நடந்துக்கிறான். பெரும் பெரும் கண்டிக்கண்ண உடனே வந்துட்டியாடா சீக்கிரமா. ஊரு உள்ள வந்த உடனே யாரு வீட்டு சோறு போடுறாங்கன்னு கேட்டியப்பா. நம்ம வேம குடும்பத்துல தான் சாப்பாடுன்னு சொன்னாங்க. ஆளுக்கு முன்னாடி போய் உக்காந்துங்கிறோம். மெத்த மேல சாப்பாடு குறையே சொல்ல முடியாது, அமிர்தம் மாதிரி சாப்பாடுமா. எல்லாருக்கும் தலைவாழ இலை. அந்த இலைய பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு ஒரு இலையும்
ஏய்
எல்லாருக்கும் தலைவாழ இலை போட்டாங்களே, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா. ஐயோ, எல்லாரையும் உட்கார வச்சு அண்ணன் குட்டியில சாப்பாடு வைக்கிறாங்க. இவன் அங்கத்துக்கு பத்தலை பழகுது. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும். கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. பையன் கோழிக்கறி எங்கன்னு கேட்கறான் பழகுது. அம்மா ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், உனக்கு சூத்தா கடப்பொலி அம்மா. எப்பா நீங்க கவலைப்படாதீங்க. ஆட்டுக்கறி, வறுத்த மீன், கோழிக்கறி, முட்டை, அப்புறம் அப்பளம், பாலவாசம், பாயாசம், ஐயோ மீன் குழம்பெல்லாம் வச்சு ஊத்துனாங்க.
எட்டி பார்த்தான் அம்மா அண்ணாண்ட மீன் வறுக்கிற இடத்துல அண்ணன் கூட நிறைய மீன் வறுத்தி வச்சுக்கிறாங்க. தெம்பழந்து உக்காடுறான். நல்லா பத்து மீன் வாரி வச்சாங்களா அவன் இலையில. எடுத்து காராமணி கோதரா மாதிரி கோதனானே, அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. யார் ராஜா உனக்கு எப்படிடா? நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேக்குறான். நாலாவது சாப்பாட்டுக்கு மூணாவது சாப்பாடு வரைக்கும் அந்த மீன் குழம்பையும் மெசிக்கிறான். வறுத்த மீன் முள்ளானது அவன் தொண்டியில மாட்டிக்கிச்சு. அதை உள்ளே இறக்கத்துக்கு ரசம் கேட்கறான் பாருங்க. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வாய் எடுத்து வச்சான் அம்மா. ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. உப்பு எடுத்தாருன்னா அந்த அம்மா குடு குடுன்னு கீழே இறங்குனாங்க. இதாங்காட்டியும் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. ஐயோ கரண்ட் வர வரைக்கும் அம்மா உக்காந்து இருந்தா என்ன அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கினாய் அம்மா. ஓயா சீமானே சீமானே, ஓயப்பா ஓயா ராஜா, இந்த பாவி நான் வந்த புது சோழ ஆ இ ஊ ஏ ஐ ஓ அவனுக்கு இந்த கம்பெனிக்கு நானும் இவனை வந்து எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷம் ஆகுதும்மா. மரக்காணம் பக்கத்துல நாடகம். இதே மாதிரி தான் ஆட்டுக்கறியும் மீன் கோழியும் துண்ணு போட்டு ரெண்டு பேரும் போற வீட்டு முன்னாடி படுத்தோம். இந்த பாவி நான் சும்மா இருக்க கூடாத. நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேண போட்டேன். வயிறு கலக்குச்சுன்னா வாசல்ல பேணுட்டம்மா நானு. பக்கத்துல படுத்திருந்த பாடு பாடுகள் சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு. அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பாத்
ஊரு கூறு என் மானத்தை வாங்க. ஏய், திறந்து கூட போறது.
டேய், உன்ன நீ சாவடா,
டேய் டேய் யாரா டேய் ஏய்
சாவல.
நான் மட்டும்தான் ஊர்ல சோத்துக்கு அலையிறேன். நீ என்ன வெளியூர் இருந்து டிஃபன் பாக்ஸ்ல கேட்டு வந்தா? நீ திட்டு. நல்ல சாப்பாடா இருந்தா வேணும் விட்டு கீழே இறங்கலாம். சாப்பாடு சரியில்லை வேணும் வேணும்
பே பே.
மூணு லட்சம் எங்களுக்கு தெரியும்.
டேய், ஒரு நாட்டு மன்னரா மதிக்க நாட்டு மன்னர் நாட்டு மன்னர்.
திருப்பு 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 திருப்பு.
டேய் என் மாமன நான் தான் பப்புனு சாரன் சொல்லிட்டு வருத்த முடியாதான் சொல்லிட்டு இருபது மணி சேனல் சீனி மாறேன்.
நான் தான் விக்கி, நான் தான் விக்கி. நல்ல குழம்பா இருந்தா வேணும் விட்டு கீழே இறங்கலாம். சாம்பாரா இருந்தா வேணும் விட்டு கீழே இறங்க மாட்டான். என்ன என்ன சொல்ற? ஏய்,
நான் மட்டும்தான் சாப்பிட்றான், நீங்களாம் வாரி வாரி பின்னாடி காடாச்சிடுறீங்க.
ஆமாண்டா. ஏய் மூடுறா வாய, மூடு வாய, பேச கூடாது.
ஏங்க என் மேல தப்பு இருந்தா செருப்பு கைட்டு அடி வாங்கி போடணும்.
ஏன்டா என்னடா என்னடா ஏன்?
என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? என்ன சாவுக்கு செய்யற சடங்கெல்லாம் செய்யற, ஏன்டா இப்படி செய்யற?
ஆ
ஏந்து ஒரு கேள்வி கேட்டான்னா என்ன அவன் வாயில
எங்கடா
அதான் பூ வச்சடா மரம் வைக்கிறடா.
எங்க எங்க கேக்குறது?
டேய்
நான் ஏதாவது பூ வச்சேனா?
வாயில வச்சான் வச்சுட்டான்
ஏய்
ஏய் மூடு வாய.
வாயில.
அப்பா அப்பா அவனுக்கு நம்பர் பாப்பா எல்லாரும் சென்று அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டேன் அப்பா.
மகனே முரளி, உன்னுடைய வரவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படியா?
அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்று கொண்டிருந்த உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக தந்தையே?
எனக்கோ வயதாகிவிட்டது. எனக்கு பிறகு இந்த அமரவர் நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும்.
அப்பா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
அதற்காகத்தான் அழைத்தேன். உண்மைதானப்பா?
என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் அப்பா.
ம்.
நானோ சின்ன சிறியவன், ஏதும் அறியாதவன்.
அடடா,
அதனால் நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
நானும் சின்ன தெரியாமல் இப்போதுதான் படிப்பை முடித்திருக்கேன். நாட்டை ஆட்சி செய்ய ஆட்சி செய்ய எனக்கு தகுதி வேண்டும்.
உண்மைதானப்பா?
பக்கத்து தேசத்து ராஜாக்கள் எல்லாம் எப்படி ஆட்சி செய்கிறார்கள் என்று கற்றுணர்ந்து பிறகு வந்து நாட்டின் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
ஆமாம் தந்தையே.
மகனே, நீ நாட்டை சுற்றி வளர்வதை பற்றி கவலை இல்லை.
அப்பா,
ஆனால் ஒன்று,
என்னப்பா? ஆனால் ஒன்று என்றால் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது.
இருப்பது நான்கு திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு.
நான்கு திசை.
இந்த நான்கு திசையில் மூன்று திசை எங்கு வேணாலும் செல்லலாம். ஆனால் வட திசை மட்டும் செல்லவே கூடாது.
ஏனப்பா அந்த திசை நான் செல்லக்கூடாது?
அது ஆபத்தான திசை.
அப்படியா அப்பா? தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொம்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உணர்ந்தவனா நீங்கள் உரைத்தபடி வடதிசை ஒருபோதும் செல்லவே மாட்டேன் அப்பா.
உண்மைதான். ம் அப்படியா? இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டியதும் அழகான ஒரு நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுத்து உனக்கு மனம் முடித்து வைத்து அந்த மன கோலத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
நிச்சயமாக. அப்படியாப்பா? மிக்க மகிழ்ச்சி அப்பா.
சென்று வெற்றியோடு வர வேண்டும். ஏ குடமையா, ஏய்
ஆகட்டப்பா.
யாரு?
அவருக்கு ஒரு மாவா கிடைக்கும்.
சிங்கம் அமர வேண்டிய சிம்மாரது இந்த கொள்ள நரிக்கு என்னடா வேலை?
சிறுநரி, குள்ள நரி, குள்ள நரி, குள்ள நரி, குள்ள நரி.
என்னடா என்னடா வேலை?
எப்படி ஆனது தெரியுமா?
எப்படி ஆனது?
அது ஒரு பிளாஸ்டிக்கால் ஆனது.
ஆனது.
ஏய்
பொழுது வந்து யாரும் உட்கார மாட்டோம்.
ஏய், மூடு வாய.
டேய் அன்பு, என் மகனோ சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், நாட்டை சுற்றி வள வர்றான்.
உண்மை. அடாடாடாடா. ஆமாங்க.
நீதான் துணைக்கு போகணும்.
அப்பா இவனா? ஐயோ இவனோட நான் போக மாட்டேன், எனக்கு கெடுத்துருவான் இவன்.
ஆமா, இவனோட அனுபவத்தையே பயமா இருக்குது.
டேய் முரளியே,
ஏய்
டேய்,
சின்ன வயசுல எப்படிலாம் விளையாಡ್ அப்பா அம்மா விளையாட்டு விளையாடணுமே நம்ம.
என்ன விளையாண்டா இதுல? யாரு அம்மா யாரு அப்பா?
நீ அம்மா, நான் அப்பா.
நான் அம்மா.
நான் வேலைக்கு போயிட்டு வருவேன், நீ சாப்பாடு செஞ்சு வைப்ப.
ஆ ஆ
வந்து பார்க்க சொல்ல நான் தூங்கிடுவேன்.
ஆ
நீ சாப்பாடுலாம் சாப்பிட்டு எதிர் வீட்டு பையன் கூட விளையாட போடுவேன்.
அங்க போய் என்ன விளையாட போற?
ஏ மாதிரி
மூடு வாய், மூடு வாய்.
அப்ப நான் மென்டலா?
என்ன என்ன அதே மாதிரி? என்ன அதே மாதிரி இருக்குது? பேச என் மகனை தோலை உரிச்சிடுவேன்.
டேய், ஒரு நேரத்தை சத்தியமா உண்மையை பேசுறேன்.
அப்பா அவன் டுபா குருப்பா அவனை பத்தி பேசுகிறேன்.
உண்மையை மட்டும் தான் பேசுறேன்.
நான் ஓ
டேய், இது
குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறானுங்க. இன்னும் ஒரு மாசம் இருக்கிற அடுத்தபடியா பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய், யாரை பார்த்து சொல்றியா மவனா?
நான் ஓ குடும்பத்துல குழப்பத்தை
தெய்வ பிள்ளைங்களா வாடா இப்படி.
டேய் டேய், இது வெள்ள உள்ளடா, இது வாயில பொய்யே வராத, உண்மை தான் வருதா? சரி, பேசுறதுக்கு நேரமில்லை.
அப்பா நான் போயிட்டு போயிட்டு வரேன். வாடா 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 வாடா.
ஐயோப்பா, எப்பா எப்பா.
ஏய், என் தந்தை உரைத்தபடி எப்பொழுது நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். என்ன பண்ணீங்க? மேஜிக்கா காமிக்கிற மேஜிக்கா?
இல்லைங்க, எல்லாம் இருக்கிறாங்களே.
ஆ
சோடா ஊத்து
மூடு. புறப்படலாமா? போலாமா?
போடாமா.
கலையில் கலையில் அழகு கலை.